Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இலவச வீட்டுமனை பட்டா ரெண்டு டைப் இருக்குங்க. இந்த ரெண்டு டைப்புக்கான மனு வந்து எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து புறம்போக்கு இடத்துல வசிக்கக்கூடியவங்க, இன்னொன்று தான் இடத்துல வசிச்சுக்கு அந்த வீட்டுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களும் வந்து எப்படி இது பட்டா வாங்குறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கான மனு எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டெலகிராமில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இமிடியேட்லி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் தான் எல்லா அப்டேட்டும் நேரடியாக கொடுக்குறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். வேலை வாய்ப்பு தகவல் பற்றியும் கொடுக்குறோம். இதுபோல் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுக்கறதால நீங்கள் மஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. டெலகிராமில் எல்லா பிடிஎஃப் டைரெக்டாக கொடுத்துருவோம். ஒரு எக்ஸாம்பிள், வேலைவாய்ப்பு வருது அப்படின்னா அந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன், அது எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கான வெப்சைட் எல்லாமே கொடுக்குறோமா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இன்றைக்கி சொல்ல போகிறேன், நான் மனு எழுதி போகிறேங்க அப்படின்னா அந்த மனுவுக்கான பிடிஎஃப் வந்து டைரெக்டாக டெலிகிராமில் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் உடனே அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பிடிஎஃபை பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து மனு செய்யலாம். இப்போ அந்த மனுவெல்லாம் எப்படி எழுதுறது எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாமா? வீடியோவில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் மனு இருக்குங்க. நல்லா பாருங்கள். இந்த டைப் மனு வீட்டு மனை பட்டா வேண்டி விண்ணப்பம், சரியா? இதனுடைய பிடிஎஃப் வந்து வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எது ஃபில் பண்ணுறது எப்படின்றத பார்க்கணும். இன்னொரு மனுவும் இருக்குது, அது என்ன மனுன்னு பார்க்குறேன். இது வந்து வீட்டு மனை பட்டா வேண்டி விண்ணப்பம். இன்னொன்று இந்த மனு பாருங்கள், இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி விண்ணப்பம். இந்த ரெண்டு டைப் ஆஃப் மனு வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு டைப்பும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது என்னென்ன டைப்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மனுவில் நம்ம ஃபில் பண்ண வேண்டிய முதல் மனு என்ன அப்படின்னா இந்த டைப் ஆஃப் மனு, வீட்டு மனை பட்டா வேண்டி மனு, சரியா? இந்த மனு வந்து என்ன டீட்டெயில்ஸ்ன்னு சொல்கிறேன். நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வசிக்கிறீங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் வீடு இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது, அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல முன்னோர்கள், உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க வாழ்ந்தாங்க இல்லையா, அதுக்கான ப்ரூஃபுமே கிடையாது. அவங்களும் எந்த டாக்குமெண்ட்டுமே வச்சுன்னு இல்லை. ஆனால் அது உங்களுடைய சொந்த இடம்தான், சரி, அதுக்கான ப்ரூஃப் கிடையாது. அவங்க என்ன பண்ணலாம், அந்த இடத்துக்கு அந்த வீட்டுக்கு பட்டா வந்து வாங்கலாம். அதுக்கான மனு தான் இது. முதல்ல வந்து என்ன அப்படின்னா அனுப்புனர், சரியா? நீங்கள் ஒரு குடும்ப தலைவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் போட்டுக்கோங்க, உங்களுடைய தகப்பனார் பேர் போட்டுக்கோங்க. கீழே வந்து அட்ரஸ் எழுதணும். என்ன அட்ரஸ்ஸு, வீட்டு நம்பர், தெரு, எந்த தாலுக்கா, என்ன மாவட்டம் அப்படின்றத எழுதணும் இந்த ரெண்டு லைனில். அடுத்து வந்து அஞ்சல் குறியீட்டு எண், அஞ்சல் குறியீட்டுனா பின்கோட் நம்பர். அடுத்து வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கம்பல்சரி எழுதிக்கோங்க. இந்த அனுப்புனர் ஃபார்ம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதிப்புக்குரிய துணை வட்டாட்சியர் அவர்கள் பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து ஒரு சிறப்பு முகாம்லாம் நடக்குது இல்லையா, அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா இதுபோல் வந்து உங்களுக்கு குறைதீர்வு கூட்டம் வந்து நடைபெறும். அதில் நீங்கள் மனு கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இப்போ தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த ஸ்டாலினுடைய இதுபோல் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, அதுபோல் சிறப்பு முகாம் நடக்குது இல்லையா, அங்கே கூட நீங்கள் வந்து மனு கொடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்கிற இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் பிரிண்ட் கொடுக்கணும்னு கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா அந்த கலெக்டர் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதுக்கான ஃபார்ம் வந்து வச்சுருப்பாங்க. வெளியே உட்காந்து எழுதிட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களே ஃபார்ம் இருப்பாங்க. அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபில் பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனுவுக்கான டீட்டெயில்ஸில் வட்டம், மாவட்டம், சரியா, என்ன வட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க, மாவட்டன்றதை குறிப்பிட்டுருங்க. ஓகே, பொருள் வந்து கடந்த டேஷ் ஆண்டுகளாக, எத்தனை ஆண்டுகளாக இந்த இடத்துல நீங்கள் வசிக்கிறீங்கன்றதை இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. எந்த நிலத்தில், சரியா, நத்தம், சரியா, நத்தம் அப்படின்னா நம்ம வீட்டில் வீடெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நத்தம், நஞ்சை புஞ்சை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் வந்து நத்தம் நிலத்தில் குடியிருந்து வரும் எனக்கு வீட்டு மனை பட்டா வழங்க கோரி மனு சார்பு. மற்ற டீட்டெயில்ஸ் அதிலே இருக்கும். அதுக்கு கீழே வணக்கம், நான் மேற்கண்ட முகவரியில் கடந்த டேஷ் ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். அதாவது ஒரு எக்ஸாம்பிள், இத்தனை ஒரு இருபது ஆண்டா முப்பது ஆண்டா ஐந்து ஆண்டா சரியா வசித்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. மேற்படி நிலமானது வருவாய் ஆவணங்களின் ஆக வகைப்பாடு செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேற்படி நிலத்தின் சர்வே எண். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வீடு இருக்கீங்க, அந்த வீட்டுக்கு டாக்குமெண்ட் இல்லை, சர்வே நம்பர் தெரில, எதுவுமே தெரியல அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் விஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு, சார் இது போல் நான் வீடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கான சர்வே நம்பர் குறித்து கொடுங்க அப்படின்னா அவங்க குறித்து கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை இங்கே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடந்த ஆண்டுகளாக இங்கே விஸ்தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரி, தீரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கிடையாது, இதில் நீங்கள் எதுவும் கொடுத்துக்க வேண்டாம். சரியா, சர்வே எண் வந்து கொடுத்துக்கோங்க. சர்வே எண் கொடுத்துட்டு தீரணம் டேஷ் ஆக அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் எது கொடுக்கணும்னா கடந்த டேஷ் ஆண்டுகளாக நான் மேற்கண்ட நிலத்தில் வசி வசித்து வருகிறேன். இத்துடன் இணைப்பில் கண்டவாறு அனைத்து ஆவணங்களும் நகல்களையும் இணைத்துள்ளேன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் நிரந்தரமாக அந்த இடத்துல தானே வசிக்கிறீங்க. அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இங்கே வசிக்கிறீங்கன்றது விஓவுக்கு தெரியும். விஓ கிட்ட போயிட்டு ஜஸ்ட் ஒரு லெட்டர், ஐயா நான் இந்த இடத்துல நிரந்தரமாக வசிக்கிறேன், இந்த இடத்துக்கு நான் பட்டா வாங்க போகிறேன், எனக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுங்க அப்படின்னா அவர் போட்டு கொடுப்பார். சரி, விஏஓ சான்று அப்படின்னு போட்டு பேர் போடுவார். உங்கள் பேர், உங்கள் தகப்பனார் பேர், இவர் நிரந்தரமாக இந்த இடத்தில் இந்த சர்வே எண்ணில் நிரந்தரமாக இவர் வசித்து வருகிறார், இவர்களுக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பரில் சைன் பண்ணி அவர் சீல் போட்டு ஒரு லெட்டர் கொடுப்பார். அதை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீ எடுத்துன்னு போயிட்டு டைரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸில் இந்த மனு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பட்டா வந்துடும். சரியா?
இந்த நிலத்திற்கு வீட்டுமனை பட்டா கடந்த டேஷ் நாள் போட்டுக்கோங்க, இடம் போட்டுக்கோங்க, இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள போட்டுக்கோங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை நகல். இப்போ நான் சொன்ன லெட்டர் உங்களால் இணைக்க முடியலன்னா அப்படின்னாலும் உங்களுக்கு சர்வே எண் வந்து தெரியல, விஓ ஆஃபீஸ் போய் கேட்டு, விஓ ஆஃபீஸில் சர்வே எண் இருக்குங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, அதை எடுத்து ஃபில் பண்ணிப்பீங்கன்னு வச்சுக்கோ. உங்கள் குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை, வீட்டு வரி ரசீது, மின் கட்டண ரசீது, வாக்காளர் அடையாள அட்டை, இந்த ஐந்து டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதோட வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த மனு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து உங்களுக்கு வீட்டுமனை பட்டா வந்து கொடுப்பாங்க. ஓகே, இரண்டாவதாக இருக்கிற வீட்டுமனை என்ன அப்படின்னா இலவச வீட்டுமனை பட்டா. இந்த இலவச வீட்டுமனை பட்டா இருக்கு இல்லையா, இது வந்து இங்கே பாருங்கள், புறம்போக்கு இடத்துல இருக்கிறது. சரியா? உங்களுக்கு வீடே கிடையாது, நிலமே கிடையாது, வீட்டு மனையும் கிடையாது. நான் புறம்போக்கு இடத்துல வசிக்கிறேன். எவ்வளோ வருஷமாக? ஒரு பத்து வருஷமாக இருக்குது அப்படின்னா, ஏன்னா புறம்போக்கு இடத்துல ஒரு பத்து வருஷமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பட்டா கொடுப்பாங்க. ரூல்ஸ் அதுதான், இதுதான் ரூல்ஸு. நீங்கள் ஒரு பத்து வருஷமாக அந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு பட்டா கேட்கலாம். ஓகேவா? அதுவும் சேம் தான். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அனுப்புகிறவர் வந்து உங்களுடைய பேர் போட்டுருங்க, தகப்பனார் பேரை போட்டு, அட்ரஸ் போட்டு, post office post pincode number போட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. பெறுநர் அதே மாதிரி தான். சரியா? வட்டாட்சியர் சேத்துப்பட்டு வட்டம் அண்ணன் மாவட்டம் கொடுத்துருங்க. சொந்த நிலம் மற்றும் வீடற்ற இலவச வீட்டு கிளியராக கொடுத்துட்டான் பாருங்க. சரியா? சொந்த இடம் இல்லை, வீடே இல்லை, இலவச வீட்டு மனை பட்டா வழங்கக்கோரி விண்ணப்பம். இதுதான் வந்து மெயின். நான் புறம்போக்கு இடத்துல இருக்கிறேன், எனக்கு சொந்த வீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எனக்கு வந்து பட்டா கொடுங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் புறம்போக்கு இடத்துல வசிக்கக்கூடியவங்க பெறக்கூடிய மனு. ஓகேவா? இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன், நான் டேஸ் இனத்தை எந்த கம்யூனிட்டி அப்படின்றது கொடுங்கங்க. கிளியராக கம்யூனிட்டி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எம்பிசியோ ஓபிசியோ எஸ்சியோ எஸ்டியோ என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டி வந்து கொடுங்க. டேஸ் தொழில், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்றத கிளியராக கொடுத்துங்க. ஆண்டு வருமானங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரத்துக்குள்ளே இருக்கணும். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு எண்பதாயிரம் போட்டுருங்க போதும், அதுக்கு மேலே போடாதீங்க. இல்லை எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் போட்டுக்கோங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா கொடுக்க மாட்டோம் பட்டா. சரியா? அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டாக வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இது தொடர்பாக அனைத்து ஆவணங்களில் நகல்களையும் மேற்கண்ட பார்வைக்கு இத்துடன் இணைத்துள்ள டீட்டெயில்ஸ்லாம் அதிலேயே இருக்கும். நீங்கள் மேலே அடுத்து என்ன பண்ணணும்னா இடம் உங்கள் அட்ரஸ் கையெழுத்து போட்டு கீழே பாருங்கள், எனது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, வருமான சான்றிதழ். நான் சொன்ன மாதிரி வருமான சான்றிதழில் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும். அந்த அளவுக்கு அமௌண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க இருந்துச்சு அப்படின்னா இந்த மனுவை நீங்கள் ஃபில் பண்ணி மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க நேரடியாக விசாரித்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகேவா? இந்த டைப்ஸ் ரெண்டு டைப் ஆஃப் மனு. இது வந்து சுத்தமாக நிலம் இல்லாதவங்க, ஆல்ரெடி நிலத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொந்தமாக சொந்தமாக வீடு வச்சுட்டு ஒரு புறம்போக்கு இடத்த வளைச்சி போட்டு அதில் பத்து வருஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டு மனை பட்டா வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் அதில் வீடே கட்டிட்டாலும் என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டு வந்து அதை இடித்து தள்ளிடுவாங்க. சரி, அதனால் சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது. சொந்த நிலம் வீடாச்சும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த போல் மனு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். உங்களுக்கு பட்டா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். டூ டைப்ஸ் ஆஃப் மனுனுடைய லிங்க் ஒரு மாடலுக்காவது எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த இதே வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் மாவட்ட ஆட்சியரோ இல்லை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்டிப்பாக இது போல் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஃபார்ம் கூட வாங்கி என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான நிறைய அப்டேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. புது புது அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரியா? நீங்கள் இந்த இரண்டு டைப் ஆஃப் மனு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்சியர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நிறைய லிங்க் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்ம டைரெக்டாக டெலிகிராமில் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு தகவலும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மகள், உங்களுடைய உறவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்ற எய்ம் இது போல் தாட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் வந்து உங்களுடைய சிக்கல்கள், சரி, இது போல் விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் இது போல் வந்து இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கான வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வரப்போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. பார்த்தவங்களுக்கு thank you so much. Must டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் இந்த ரெண்டு மனுவுக்கான பிடிஎஃப் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்க.